ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். நாம் துலாக்காவேரி புராணம் சில பதிவுகளாக பார்த்து வருகிறோம். இது தர்மவர்மா என்ற ராஜர்ஷிக்கு தால்பிய முனிவர் சொல்வது போல, அதற்கு முன் ஹரிச்சந்திரன் கேட்க அகஸ்தியர் சொல்வது போல அமைந்துள்ளது. உலகில் இது செய்யத்தகுந்தது, இது செய்யத்தகாதது என்று அறிந்து கொள்ள வேதங்களை பகவான் நமக்கு கொடுத்துள்ளார். இந்த வேதங்களையும் அவற்றின் பொருளையும் நாம் உணர்வதற்கு இதிகாச புராணங்களும் உள்ளன. இவை விளக்கு போன்றவை. இருளில் உள்ள பொருளை உணர விளக்கு இருளை விளக்குவது போல் வேதம், புராணம் இவையெல்லாம் நமக்கு அஞ்ஞானமாகிய இருளை விளக்கி உணர்வை நல்ல பாதையை கொடுக்கின்றன. இருந்தாலும் ஜனங்களாகிய நாம் உணர்ந்தோ உணராமலோ தெரிந்தோ தெரியாமலோ தீய வினைகளே செய்கிறோம். இதனால் செய்யக்கூடிய பாபங்களை அனுபவிக்க இன்னொரு நரக்கமே படைக்க வேண்டியதாக உள்ளது. இருந்தாலும் ஒருவருக்கு வியாதி வந்தால் அதை நீக்கும் மருந்து இருந்துதானே தீரும். அதுபோல் இவர்கள் செய்யும் பாபங்களை போக்க மருந்தும் இருக்கிறது. அந்த மருந்தை நான் முன்பே உணர்ந்து உண்டு பண்ணியிருக்கிறேன்னு அந்த மருந்துதான் காவேரி நதி, தட்சிண கங்கைன்னு பிரம்மா நாரதர்ட்ட சொல்றார். இந்த புராணங்களை, புராண கதைகளை கேட்பதன் மூலம் நாம் வாழ்க்கைக்குரிய பல நல்ல விஷயங்களை தெரிந்து கொள்ள முடியும். அதை பின்பற்ற முயற்சிக்கும் போதும் அதன்படி நடக்கும் போதும் பின்பற்றும் நாமும் நம்முடன் சேர்த்து நமது குலமும் நமது குடும்பத்தாரும் மகத்தான பலன், மகிழ்ச்சியான வாழ்வு பெற முடியும் என்பது சர்வ சத்தியம். முதலில் பதிவிரதையான சந்திரகாந்தையின் கதை பார்த்தோம். கூடா நட்பால் அவள் அடைந்த துன்பம் பின் துலா காவிரி ஸ்நானத்தால் பரிசுத்தி அடைந்தது, நல்ல கதி பெற்றதை பார்த்தோம். சந்திரகாந்தையின் கணவனான வேதராசி சரித்தம். அடுத்தது அவன் எமலோகம் சென்றது. எமலோகம் நரக்கமெல்லாம் எப்படி இருக்கும், என்னென்ன பாவம் செய்தால் என்னென்ன தண்டனை, அதன் விவரணம். பின் வேதராசி அவர்களை பார்த்து இறக்கப்பட்டு, இப்படி கஷ்டப்படுறவர்களை பார்த்து சும்மா இருக்கக்கூடாது, கஷ்டங்களை நீக்க வேண்டியது கடமை, அதற்கு வழி என்ன என்று யோசித்த போது பௌராணிக துலா ஸ்நான பலனுக்கு புண்ணியம் உண்டு என்று சொன்னது நினைவுக்கு வந்தது. அதை தான் நியமத்துடன் செய்த ஸ்நான பலன் 3 தினங்கள் செய்த பலனை அவர்களுக்கு கொடுத்த அந்த க்ஷண நேரத்தில் அங்கிருந்தவர்கள் எல்லாருமே யமபாசம் அருந்து தேவ விமானத்தில் விஷ்ணுலோகம் சென்றார்களாம். வேதராசி ஹரிநாமத்தை ஜபித்து அங்கு உள்ள யமலோகத்தில் இருந்தவர்கள் க்ஷண நேரத்தில் தேவ விமானத்தில் சென்றார்கள். அதை பார்த்து யமதர்மன் கோபப்பட்டு அங்கு வந்தவுடன் பகவான் விஷ்ணுவை தியானித்து நாராயண கவச்சம் தரித்து அதை ஸ்துதி செய்ய யமதர்மனின் கலக்கமும் கோபமும் நீங்கியது. தேவதைகள் பூமாரி பொழிய விமானத்தில் ஏறி வேதராசியும் விஷ்ணு லோகத்தை அடைந்தான். இந்த வேதராசி உபாக்கியானம் சகல பாபங்களையும் போக்கும், ஐஸ்வர்யம் ஆரோக்கிய புத்திகளை கொடுக்கும் என்று அகஸ்தியர் சொல்வதை நாம் முன்பதிவில் தெரிந்து கொண்டோம். அத்துடன் நிறைய கிரகஸ்த தர்மங்கள், ஸ்நான தான விதிகள், என்னென்ன தானம் செய்தால் என்னென்ன பலன், காவேரி ஸ்நானத்தால் கிடைக்கக்கூடிய பலன், துலா காவேரி புராண சிரவணத்தால் கிடைக்கக்கூடிய பலன், வாழ்வியல் தர்மங்கள் என்றெல்லாம் சொல்லப்பட்டிருந்தது. அதையெல்லாம் தெரிந்து கொண்டோம். இதை பார்க்காதவர்கள் அந்த பதிவுகளை பார்த்து பலன் பெறவும். அதன் தொடர்ச்சியாக இன்று ஹரிச்சந்திரன் அகஸ்திய மாமுனிவர் பார்த்து கேட்கிறார். ஹே சுவாமின், சர்வ தர்மங்களையும் அறிந்தவர் தாங்கள். உங்களிடமிருந்து வேதராசின் பிரபாவத்தை நான் உணர்ந்தேன். காவிரி மகிமையை தெரிந்து கொண்டேன். ரமாதயித ரங்கபூரமண கிருஷ்ண விஷ்ணு ஹரி திரிவிக்ரம ஜனார்தன திரியுகநாத நாராயண இதீவ சுபதானி யః படதி நாமதேயானி தே ந தஸ்ய யமவஸ்யதா நரகபாத பீதிஹி குதக.
இதுல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, கிருஷ்ணா, விஷ்ணு, ஹரி, திரிவிக்ரமா, ஜனார்தனா, திரியுகநாத நாராயணா இப்படி மங்களமான பகவானின் நாமங்களை சொல்பவர் கேட்பவர் யம அவஸ்தை கிடையாது, நரக்க பயம் கிடையாது என்பது போல இந்த ஸ்லோகத்துல சொல்லப்பட்டிருக்கு. எம்பெருமானுடைய நாம சங்கீர்த்தனத்துடைய ஏற்றத்தை கேட்டு நான் மகிழ்ந்தேன், நான் புனிதமானேன். நீங்க முன்னாடி காவிரியில ஸ்நானம் செய்வதனால புத்திர சந்ததி, ஐஸ்வர்யம், ஆரோக்கியம், சத்ருஜெயம் இதையெல்லாம் பெற்று க்ஷேமத்தை பெறுவான்னு சொன்னீர்கள். அந்த காவிரி ஸ்நானம் எந்த மாதத்தில் செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும், புண்டரிகாட்சனான எம்பெருமானை எப்போது உபாசிக்க வேண்டும், எந்த புஷ்பங்களினால் எம்பெருமானை அர்ச்சிக்க வேண்டும், இதையெல்லாம் தாங்கள் கருணையுடன் விசேஷமாக எனக்கு சொல்ல வேண்டும் ஹரிச்சந்திரன் அகஸ்தியர்கிட்ட கேட்கிறான். அகஸ்தியர் சொல்றார், அரசனே, நீ நல்ல விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்ன்ற எண்ணம் உள்ளவன். இது மாதிரி சத் விஷயங்கள்ல புத்தியை செலுத்துபவர்கள் இந்த உலகத்துல கிடைப்பது அரிது. எல்லோரும் சாப்பாடு, தூக்கம், உடைன்னு அதிலேயே தங்களுடைய மனதை செலுத்தி பொழுதையெல்லாம் வீணாக்குகின்றனர். நல்ல விஷயத்துல உனக்கு காவிரியின் மகிமையை சொல்றேன். கங்கை முதலான புண்ணிய தீர்த்தங்கள்ல ஸ்நானம் செய்ய வேண்டும்ன்ற எண்ணமும், திருக்கோவில்களுக்கு சென்று அர்ச்சாவதாரத்தை கடவுளை வணங்க வேண்டும்ன்ற எண்ணமும், உயர்ந்த பாகவதர்களை வணங்கி ஆராதிக்க வேண்டும் என்ற ருச்சியும் சுலபமாக எல்லோருக்குமே உண்டாவதில்லை. ஜன்மாந்திரத்தில் புண்ணியம் செய்தவர்களுக்கு மட்டுமே இவை ஏற்படும். அதுபோல காவிரியின் பிரபாவத்தை கேட்க வேண்டும்ன்ற இச்சையும் முற்பிறவியில் சுக்கிருத்தம் செய்தவர்களுக்கு தான் கிடைக்கும். ஒரு சமயம் அர்ஜுனன் தீர்த்த யாத்திரைக்கு காவிரி கரைக்கு சென்றான். அங்கு வைசாக்க மாசத்துல ஸ்நானம் செய்துவிட்டு முனிவர்களோட இருந்துட்டு இருந்தான். அப்போ அங்கு ஒரு பௌராணிகர் காவிரி மகிமையை சொல்லிட்டு இருந்தார். அதை கேட்டு அவன் ரொம்ப சந்தோஷப்பட்டு அந்த பௌராணிகருக்கு வஸ்திரம், ஆபரணம், தனம் அதையெல்லாம் கொடுத்து தினமும் அந்த காவிரி ஸ்நானம் செய்து பௌராணிகர் சொல்லும் புராணத்தை கேட்டு அவரை நமஸ்கரித்து பகவான் மகாவிஷ்ணுவையும் சேவிச்சு வந்தான். பிறகு துவாரகையை அடைந்தான். கிருஷ்ணரின் தங்கையான சுபத்ரையை மணந்து கொண்டான். காவிரி ஸ்நானம் செய்த மகிமையினால இழந்த ராஜ்யத்தை திரும்ப பெற்றான். பகைவர்களை எல்லாம் வென்றான். தனது சகோதரர்களுடன் சுகமாக வாழ்ந்தான். ஹரிச்சந்திரன் அகஸ்தியர்கிட்ட கேட்கிறார், முனிசிரேஷ்டரே, தேவரீர் சொல்வது கேட்டு எனக்கு ரொம்ப வியப்பா இருக்கு. அர்ஜுனன் எதற்காக தீர்த்த யாத்திரை செய்ய புறப்பட்டான்? கண்ணனுடைய தங்கையான சுபத்ரையை எப்படி மணந்தான்? போர்ல சத்ருக்களை எப்படி வென்றான்? இந்த விஷயங்கள்லாம் நீங்க எனக்கு விஸ்தாரமா சொல்லணும் கேட்கிறான். அகஸ்தியர் சொல்றா, முன்பு பாஞ்சால அரசனுடைய பெண் திரௌபதிய பாண்டவர்கள் 5 பேரும் மணந்தார்கள். திரௌபதி குணத்திலும் அழகிலும் மிக சிறந்து விளங்கினாள். பாண்டவர்கள் 5 பேருமே அவள்கிட்ட அதிக ஆசை அன்புடையவர்களாக இருந்தார்கள். திரௌபதியும் தன்னுடைய கணவர் 5 பேர்ட்டையுமே அன்புடன் பாசத்துடன் இருந்து வந்தாள். ஒரு பெண்ணை பலர் மணந்து கொண்டால் எப்படியாவது ஒரு சமயம் ஏதோ ஒரு சமயத்துல ஒருவருக்கொருவர் விரோதம் நிச்சயமாக உண்டாகும். இதை எண்ணினா நாரதர் இவர்களுக்குள் விரோதம் வராமல் தடுக்க வேண்டும் என்று அந்த இடத்துக்கு வந்தார். திரௌபதியும் பாண்டவர்களும் நாரதரை வணங்கி வரவேற்க தேவரிஷியான நாரதர் சொன்னார், பாண்டவர்களே, திரௌபதியே, உங்களுக்கு நன்மை செய்வதற்காகத்தான் நான் இங்கு வந்துள்ளேன். நான் சொல்றத கேட்டு நீங்க ஆலோசித்து அது போலவே நடந்துக்க முயற்சிக்கணும். புருஷர் பலர் ஒரு பெண்ணிடத்துல ஆவல் ஆசை கொண்டா எவ்வளவு நண்பர்களாக ஒத்துமையாக இருந்தாலும் கட்டாயம் விரோதம் வந்தே தீரும். இது இயற்கை, தடுக்க முடியாது. உலகத்துல பெண்கள் ரெண்டு வகை, உயர்ந்த பெண்கள், தாழ்ந்த பெண்கள். அது என்ன உயர்ந்த பெண்கள், தாழ்ந்த பெண்கள்? உயர்ந்த பெண்கள்னா இவர்கள் எப்பவுமே பரிசுத்தமாக இருப்பார்கள், தீமையை செய்ய மாட்டார்கள், நல்ல காரியங்களிலேயே கருத்தாக இருப்பார்கள், தங்களுடைய புத்தியை அதிலேயே செலுத்துவார்கள், தன்னுடைய கணவனுக்கு பெரியோர்களுக்கெல்லாம் ஆசையுடன் பணிவிடை செய்வார்கள். புக்ககம் அதாவது புகுந்த வீடு, பிறந்த வீடு இரண்டோடன் பெருமையை ஓங்கச் செய்வதே அவர்களது எண்ணமாக இருக்கும். உத்தம பெண்ணானவள் தன்னுடைய கணவன் எப்பேற்பட்ட ரோகம் உள்ளவனாக, உடல்நிலை சரியில்லாதவனாக இருந்தாலும் அவனிடம் அன்பு செலுத்துவாள். தனமில்லாதவனாக இருந்தாலும் அதை பொருட்படுத்த மாட்டாள். எப்போதும் தன்னிடத்தில் கோபம் உள்ளவனாக நடந்து கொண்டாள் இருந்தாலுமே அதை பொருட்படுத்த மாட்டாள். அறிவில்லாதவனாக இருந்தாலுமே அவனே தனக்கு தெய்வம் என்று அவனை கொண்டாடுவாள். இத்தகைய பெண்களினாலேயே உலகுக்கு நன்மை உண்டாகும். மழை பெய்யும், அதனாலேயே மழை பெய்கிறது. தாழ்ந்த பெண்கள் இவர்களால குடும்பத்துக்குள்ள கலகமே ஏற்படும். ஒற்றுமையுள்ள சகோதரர்களையுமே இவர்கள் பிரித்து விடுவார்கள். உள்ளத்துக்குள்ள அவர்களுக்கு உள்ளுக்குள்ள கோபம் இருக்கும், ஆனா வெளியில சிரித்து கொண்டிருப்பார்கள். நல்லது கெட்டது தெரிந்திருந்தாலும் தீய வழியிலேயே அவர்கள் செல்வார்கள். பாபங்களை செய்தால் யமன் தண்டிப்பான் அப்படின்றதுக்கு அவர்கள் சிறிதும் கலங்கவே மாட்டார்கள். தன்னுடைய வயிறு ரொம்பணும் அப்படின்றதுதான் அவர்களுடைய ஒரே குறிக்கோளா இருக்கும். அதற்காகவே அவர்கள் வாழ்க்கை நடத்துவார்கள். அவர்களுக்கு புது ஆடை, ஆபரணம், பூக்கள், பழம் இதெல்லாம் கொடுக்கிற போது அந்த நேரத்துல கணவன்கிட்ட அன்பை காட்டுவார்கள். வேற சமயத்துல காரணம் எல்லாமே சிறு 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 என்று எப்பவுமே வெறுப்பு கொள்வார்கள். சுற்றத்தார் ஏதானும் சொல்வார்களே என்ன பயமே கிடையாது, பயப்படவே மாட்டார்கள். கணவன் ரோகியாகவோ தனம் இல்லாதவனாக இருந்தால் அவனை உன்னை மணந்து நான் என்ன சுகத்தை கண்டேன் அப்படின்னு சொல்லி எப்பவும் வெறுப்பு கொள்வார்கள். தகப்பனுடைய அம்மா அப்பாவுடைய குலத்தையோ தன்னுடைய கணவனுடைய குலத்தையோ பிறந்த வீட்டு பெருமை, புகுந்த வீட்டு பெருமை இதை பத்தி எல்லாம் கொஞ்சமும் சிந்திக்கவே மாட்டார்கள். இவர்கள் புருஷனை விட 4 மடங்கு சாப்பிடுவார்களாம், 8 மடங்கு காமம் உடையவர்களாமா. திரௌபதி, நீ மிகவும் உயர்ந்த பெண், கணவனுடைய இஷ்டப்படி நடந்து கொள்ளும் திறமை உடையவள் நீ. இருந்தாலும் கணவர் உனக்கு 5 பேர், அதனால் உனக்காக அவர்களுக்குள் மனஸ்தாபம் அவசியம் வரும். இது இயற்கை. அதனால இந்த விஷயத்தை நான் ஒரு கதை சொல்றேன் கேளு. முன்னொரு சமயத்துல சுந்தன் உபசுந்தன் 2 சகோதரர்கள் அசுர வம்சத்தை சேர்ந்தவர்கள். ஒருத்தருக்கொருத்தர் நட்புடன் அன்போட இருந்தார்கள். தங்களுடைய உயிரை கொடுத்தாவது மற்றவரை காப்பாற்ற வேண்டும் என்ற மனப்பான்மை உடையவர்களாக இருந்தார்கள். அவர்கள் அப்படி இருந்து என்ன பண்ணா, ஒன்று சேர்ந்து உலகத்தையே துன்புறுத்தின, தேசத்துக்கு பல தீமைகளை இழைத்தனர். அவர்களை வெல்ல யாருனாலையுமே முடியல. லோகத்துக்கே கஷ்டம் கொடுக்கக்கூடியவர்களை கொல்றதுக்கு தேவேந்திரன் ஒரு சூழ்ச்சி செய்தான். தேவலோக அப்சரசான திலோத்தமையை அவர்களிடம் அனுப்பி வைத்தான். அவள் நல்ல நறுமணம் உடைய புஷ்பம், அழகிய வஸ்திரம், ஆபரணங்களை எல்லாம் அணிந்து அந்த அசுரர்கள் இருக்கிற இடத்துக்கு வந்தா. அவள் தன்னுடைய கால்ல சதங்கைகள்லாம் அணிந்து ஜல் ஜல் சப்தம் செய்துட்டே வந்தா. அந்த சப்தம் அந்த 2 பேருடைய காதுல விழுந்தோன்னு அந்த புஷ்பத்துடைய வாசனை, நறுமணம், அவருடைய உடல்ல உண்டான சுகந்தம், நறுமணம் அவர்களுடைய மூக்க தொலைச்சது. அவ வரதுக்காக அப்படியே ஏங்கி காத்துட்டு இருந்தா. அவளை பார்த்தோன்னே மனசுக்குள்ள ஒரு வித மாறுதல் அவர்கள் 2 பேருக்குள்ளேயும். சுந்தன் மூத்தவன், உபசுந்தன் இளையவன் தம்பி. சுந்தன் தன்னுடைய தம்பியை பார்த்து சொல்றான், உன்னுடைய அண்ணி வருகிறாள், அவள் உனக்கு தாய் போல, அவளுக்கு நீ பணிவிடை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்றான். அதை கேட்ட உபசுந்தன் தம்பி என்ன சொல்றான், அவள் உன்னுடைய நாட்டு பெண், மாட்டு பெண், மருமகள், அவளுக்கு நீ வேண்டியதை செய்ய வேண்டும், அவளை நீ வேறு விதமாக நினைத்தால் உனக்கு தோஷம் ஏற்படும்னு சொல்றான். இப்படி ஒருவருக்கொருவர் வார்த்தைய சொல்லிண்டே மேல மேல அது வலுத்துண்டே இருக்க, திலோத்தமை நீங்க ரெண்டு பேரும் சமாதானம் செய்துண்டு யாராவது ஒருவர் என்னை அடையலாம் சொல்றா. அவளுடைய அழகு, நடை, பேச்சு, உடை இதையெல்லாம் பார்த்து ரெண்டு பேரும் சமாதானத்துக்கு வரவே முடியல. அவர்களுடைய கதை கையில உள்ளதுதான் பேசித்து அதுதான் தீர்மானம் செய்தது. என்ன, ஒருவரை ஒருவர் கதையினால அடித்து கொண்டு மாண்டனர். திலோத்தமை தேவ காரியம் நடத்துறதுக்காக தானே வந்த அந்த தேவகாரம் சரிவர நடைபெற்றதுன்னு சொல்லி தன்னுடைய இருப்பிடத்துக்கு சென்றாள். அதனால திரௌபதியே, பாண்டவர்களே, எப்படியாவது உங்களுக்குள் விரோதம் ஏற்படும், இது நியதி, அதற்கு இடம் தராமல் நீங்களே நடந்து கொள்ள வேண்டும். மனசுல மாறுபாடு ஏற்படாமல் நடந்து கொள்ள நான் ஒரு வழி சொல்றேன், அதுபடி நீங்கள் நடந்து கொள்ளுங்கள்னு நாரதர் சொல்றார். அதை கேட்ட பஞ்ச பாண்டவர்கள் தங்களுக்குள் ஆலோசனை செய்தார்கள். நாரத முனிவர் சொல்ற சரிதான், நமக்குள் எவ்வளவு ஒற்றுமை இருந்தாலும் இப்படி அழகிய பெண்ணான திரௌபதி விஷயத்தில் விரோதம் அவசியமாக ஏற்படலாம். ஒரே சமயத்துல இந்த திரௌபதியுடன் நாம் ஐவர் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று எண்ணினால் நமக்குள் பகைமை ஏன் வராது? அதனால நாரதர் சொல்வது போல விரோதம் ஏற்படாத முறையில் நடந்து கொள்ள வேண்டும்னு நினைக்கிறார்கள். உடனே முனிவரை வணங்கி, முனிசிரேஷ்டரே, நீங்கள் சொல்றபடியே நாங்க நடந்துக்கிறோம், எப்படி நடந்துட்டா எங்களுக்குள்ள மனஸ்தாபம் வராதோ அந்த வழியை எங்களுக்கு சொல்ல வேண்டும் சொல்ல நாரதர் சொல்றார், பாண்டு புத்திரர்களே, திரௌபதியை நீங்கள் அனைவருமே ஒரே சமயத்துல மனைவியாக நினைக்க கூடாது. ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொருவர் மனைவியாக நினைக்க வேண்டும். அதாவது தர்மபுத்திரர் முதல் வருஷம் மனைவியாக கருதி அவளுடன் சேர்ந்து இருக்கும் போது அந்த வருஷத்தில் மற்ற நால்வரும் திரௌபதியை அண்ணியாகவும் தாயாகவும் நினைக்க வேண்டும். அடுத்த வருஷம் பீமசேனன் மனைவியாக கருத வேண்டும். அப்போது தர்மபுத்திரர் அவளை மாட்டு பெண், நாட்டு பெண்ணாக, அர்ஜுனன் முதலியோ தாயாக நினைக்க வேண்டும். இப்படி மற்றவர்களும் நடந்து கொள்ள வேண்டும். இது போல ஒரு சங்கேதம் ஒருவருக்கொருவர் செய்து கொண்டால் எப்போதுமே உங்களுக்குள் பகைமை ஏற்படாது, தர்மத்துக்கும் மாறுதல் ஏற்படாது. இதில் நீங்கள் ஒன்று அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டும், கவனிக்க வேண்டும். அதாவது உங்களில் ஒருவர் திரௌபதியை மனைவியாக ஏற்று இருக்கும்போது மற்றொருவர் பார்த்து விட்டால் அப்போது உண்டான பாபம் ஏற்படும் அல்லவா, அந்த பாபத்தை போக்க முயற்சி செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்றார். பாண்டவர்கள், முனிவரே, தேவரீர் சொல்றது வாஸ்தவம் தான். ஒரு புருஷன் தன்னுடைய மனைவியுடன் இருக்கும்போது மற்றொருவர் பார்த்தால் பார்ப்பவனுக்கு பெரிய பாவம் ஏற்படும். அதை அவன் ஏதாவது பிராயச்சித்தம் செய்தே போக்கிக் கொள்ள வேண்டும். எங்களுள் ஒருவருக்கு இவள் மனைவியாக இருக்கும்போது மற்றவர்கள் சமீபத்திலும் அருகிலே செல்ல மாட்டோம், இது சத்தியம். ஒரு சமயம் ஏதோ நேர்ந்து அவர்கள் சேர்ந்திருக்கும் போது அறியாமையால் பார்த்தால் அந்த பாபத்தை போக்க தாங்களே வழி கூற வேண்டும், தேவரீர் சொல்லுங்கள்னு கேட்க நாரதர் சொன்னார், ராஜபுத்திரர்களே, உலகில் திருடுதல், கள் குடித்தல், பிறருக்கு பணம் கிடைத்தால் அதை பார்த்து பொறாமைப்படுதல், பொய் பேசுதல், பிறருடைய மனைவி மீது அன்பு கொள்ளுதல், புறம் கூறுதல், கணவன் மனைவி சேர்ந்திருக்கும் போது பார்த்தல், இது போல பல பாவச் செயல்கள் உண்டு. ஒவ்வொருவரும் இதில் ஒவ்வொன்றையும் பல பிறவிகளில் செய்திருப்பர். இப்படி செய்யப்படாத பாவங்களே இல்லை. இவற்றை போக்க பிராயச்சித்தங்கள் பல சொல்லப்பட்டிருக்கின்றன. ஒவ்வொரு பிராயச்சித்தத்தாலும் ஒவ்வொரு பாபம் கழியும். ஆனால் எல்லா பாபங்களும் போக வேண்டுமானால் ஒரே ஒரு வழி. அது என்ன? காவிரி, கங்கை, யமுனா, சரஸ்வதி, கோதாவரி, கிருஷ்ணா என்ற புண்ணிய தீர்த்தங்களில் ஸ்நானம் செய்தால் பாவம் அனைத்தும் ஒழியும். புண்ணிய தீர்த்தங்களுக்கு அவ்வளவு மகிமை உண்டு. புனிதமான தீர்த்தங்களில் ஸ்நானம் செய்வதனால் ஏற்படும் பயனை எவ்வளவு கஷ்டப்பட்டு தூக்கம் இல்லாமல் உடலை வருத்தி செய்யும் தவத்தாலும் இரவு பகல் விழித்து சாஸ்திரங்களை பயிற்சி செய்வதனாலும் கூட பெரும் யாகங்கள் செய்வதால் கிணறு குளம் வெட்டுவதாலும் பெற முடியாது. இதை பெறுவதற்கு புண்ணிய தீர்த்தங்களில் காவிரி எனப்படும் தீர்த்தம் பரிசுத்தமானது, உயர்ந்தது. பிராமணனை கொன்றவரும் பிரம்மஹத்தி தோஷம் உள்ளவரும் இதில் நீராடி பரிசுத்தத்தை அடைகிறான். தாய் தந்தை அவர்களது இரு வம்சத்தையுமே கோட்டி கோட்டி குலத்தையே புனிதமாக்குகிறான். இதில் ஸ்நானம் செய்து 21 தலைமுறை ஸ்வர்க்கத்தை அடைகிறார்கள். மாக மாதம், வைசாக மாதம், துலா மாதம் எனும் இந்த ஐப்பசி மாதம், கார்த்திகை மாதம், இந்த 4 மாதங்களில் காவிரியில் ஸ்நானம் செய்பவர்கள் எல்லா பாபங்களிலிருந்தும் விடுபடுகிறார்கள். அதனால் பாண்டு புத்திரர்களே, உங்களுக்கு இந்த மேலே சொன்ன பாபங்கள் ஏற்பட்டால் அதை போர்க்க தாங்கள் தீர்த்த யாத்திரை செய்ய வேண்டும். அதிலும் காவிரிக்கு சென்று அதில் நீராட வேண்டும். திரௌபதியை நீ இவர்களில் ஒருவரை கணவனாக நினைத்திருக்கும் போது மற்றவர்களை மைத்துனராக நினைத்து நடந்து கொள்ள வேண்டும். இப்படி நடந்து கொண்டால் உனக்கும் சத்கதி ஏற்படும்னு நாரதர் சொன்னார். அகஸ்தியர் சொல்றார், இப்படி ரகசியமாயும் சிறந்த தர்மமாயும் உள்ள விஷயத்தை நாரதர் சொல்ல அதை கேட்ட தர்மபுத்திரர் சந்தோஷத்துடன் அவரை பூஜித்தார். காவிரியின் மகிமையை கேட்டு ஆனந்த பாஷ்பம் பெருக்கினார். அவரது மனமும் நிர்மலமானது. பிறகு நாரதர் பார்த்து சந்தோஷத்துடன், முனிவரே, காவிரியில் துலா மாதத்தில் எந்த காலத்தில் ஸ்நானம் செய்ய வேண்டும், அதற்கு என்ன பயன், எப்படி செய்ய வேண்டும், எந்த தேவதையை மனதில் நினைக்க வேண்டும், கிரகஸ்தாசிரமத்தில் இருப்பவன் தன்னுடைய தர்மங்கள் நழுவாமல் எப்படி செய்ய வேண்டும், அந்த தர்மங்கள் எது, யாவை, இது அனைத்தையும் தாங்கள் எனக்கு சொல்ல வேண்டும் கேட்கிறார். அதற்கு தர்மபுத்திரர் கேட்டதற்கு நாரத மகரிஷி சொல்றார், தர்மராஜன் புதல்வனே, நீங்க கேட்கிற விஷயம் சாதாரணமானதல்ல. காவிரியின் மகிமையை ஒருவராலுமே சொல்ல முடியாது. எனக்கு தெரிந்ததை சொல்கிறேன். காவிரியில ஒரு காக்கை குளிக்கிறது போல சாதாரணமா இப்படி முங்கி எழுந்தா கூட 7 பிறவிகள் செய்த பாபங்கள் விலகுமாமா. நிர்மலமான மனத்துடன் சங்கல்பமாக அதை முறையுடன் செய்தால், ஸ்நானம் செய்தால் கோட்டி கோட்டி பிறவிகளில் செய்த பாபங்கள் விலகும். துலா மாசத்தில் காலையில் ஸ்நானம் செய்பவன் அளவற்ற ஐஸ்வர்யத்தை மோட்சத்தையே பெறுவான். ஸ்ரீரங்கத்தில் இருபுறமும் பெருகும் காவிரியில் ஸ்நானம் செய்து அங்குள்ள ரங்கநாதரை வணங்கி மல்லிகை, அன்றலர்ந்த தாமரை, ரோஜா, முல்லை போன்ற நறுமண மலர்களால் அர்ச்சித்து பாயச அன்னத்தை நிவேதனம் செய்தால் அளவற்ற பயனை அடைவான். ஸ்ரவணத்தில் துவாதசியில், ஸ்ரவண துவாதசியில் எம்பெருமானுக்கு பாயச அன்னத்தை நிவேதனம் செய்து அந்தணர்களை புசிக்க செய்தால் அரசனாக விளங்குவான். எல்லா பூமியையும் பெறுவானாம், சக்கரவர்த்தியாக ஆவான். 12 வருஷ காலம் குருக்ஷேத்திரத்தில் துவாதசியில் பகவத ஆராதனம் செய்தால் என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலனை ஒரு காவிரி ஸ்நானம் ஒரு துவாதசியில் பகவத ஆராதனத்தால் பெறுவான். பெண்களும் காவிரியில் நீராடி எம்பெருமானுக்கு நைவேத்தியம் செய்த பாயசத்தை எடுத்துக்கொள்ள புத்திர சந்ததியை பெறுவார்கள். தர்மபுத்ரா, நாம நம்முடைய பித்ருக்களை உத்தேசிச்சு சிரார்த்தம் செய்து வருகிறோம். அமாவாசை, சங்கிரமணம், மகாலயம், கிரகண காலங்களில் அவசியம் சிரார்த்தம் தர்ப்பணம் செய்ய வேண்டும். அப்படி செய்யாதவன் எவ்வளவு வேதவித்தான அந்தணனாக இருந்தாலும் அடுத்த நிமிஷத்திலேயே அவன் ஆச்சாரியனின் சாபத்தால் திரிசங்கு என்ற அரசன் சண்டாளனாக ஆனது போல் இவனும் சண்டாளனாக மாறிவிடுவான். அன்ன சிரார்த்தம் செய்ய முடியாவிட்டாலும், தகுந்த அந்தணர் கிடைக்காவிட்டாலும், வெளிதேசத்தில் செல்லக்கூடிய சமயத்தில் சிரார்த்தம் செய்ய முடியாவிட்டாலும், சூதகம் முதலிய ஆசௌசம் தீட்டு ஏற்பட்ட போதிலும் ஆம சிரார்த்தத்தையாவது செய்ய வேண்டும். அதாவது அரிசியையும் வாழைக்காயும் தட்சிணையுடன் கொடுத்து சிரார்த்தத்தை பூர்த்தி செய்ய வேண்டும். இப்படி செய்தால் அவனுடன் சேர்ந்த அவனுடைய முன்னோர்களும் நற்கத்தி பெறுவார்கள் நிச்சயம். இப்படி ஆம சிரார்த்தத்தை செய்யாதவன் தில தர்ப்பணத்தையாவது செய்ய வேண்டும். எப்படியாவது சிரார்த்தத்தை தர்ப்பண ரூபமாகவாவது செய்தே தீர வேண்டும். செய்யாவிடில் என்ன ஆகும்? பெருத்த பாவத்தை அடைவான். இது சாஸ்திரங்களில் சொல்லியுள்ள விஷயம். யார் ஒருவர் ஏதோ காரணத்தினால் அமாவாசை முதலிய தினங்களில் இவற்றை செய்யாமல் விடுகிறாரோ அவர் தன்னுடைய பாபத்தை போக்க காவிரியில் ஸ்நானம் செய்து துவாதசியில் 12 பிராமணர்களுக்கு போஜனம் சேவிக்க வேண்டும். அதையும் செய்ய முடியாதவர்கள் தரித்திரனாக இருந்தால் 6 பேருக்காவது அன்னதானம் செய்ய வேண்டும். அதிலும் பாயசத்தை பெருமானுக்கு ரங்கநாதருக்கு நிவேதனம் செய்து புஜிக்க செய்தால் இதுவரையில் விட்ட சிரார்த்தங்களை செய்த பலனை அவர் பெறுவார். இதையும் செய்ய சக்தியற்றவர் காவிரியில் ஸ்நானம் செய்து எம்பெருமானை வணங்கினாலே போதும், இந்த பலனையெல்லாம் பெறுவார். சத்தியமான உண்மை. வைசாக்க மாதத்தில் காவிரி கரையில் தயிர் சாதத்தை கொடுக்க வேண்டும். மாக மாதத்தில் வஸ்திரத்தை கொடுத்தால் நற்பலன் பெறுவான். கார்த்திகை மாதத்தில் குடை தானம் செய்ய வேண்டும். இவற்றையெல்லாம் செய்து தீபதானம் செய்து ரங்கநாதரையும் காவிரி அன்னையும் ஆராதிக்க வேண்டும். இதையெல்லாம் செய்தால் பித்ருக்களுக்கு நாம் செய்ய வேண்டியது செய்து கடனற்றவராவோம் அப்படின்னு சொல்லப்படுது. லோபத்தினால் இதை செய்யாதிருந்தால் நாஸ்தீகனாகவும் 10 பிறவியில் குஷ்டரோகியாகவும் கங்கை, யமுனை, சேது, புஷ்கரம், துவாரகா, அயோத்தியா, மதுரா, பத்ரி, குருக்ஷேத்திரம் முதலிய புண்ணிய யாத்திரைகள் எல்லாம் அவர்களுக்கு கிடையாது அப்படின்னு சொல்லப்படுது. துலா மாசத்தில் ஒரே ஒரு முறை ஸ்நானம் செய்தால் போதும். இந்த மேலே சொன்ன பலன். கங்கையில் ஸ்நானம் செய்ய வேண்டாம், யமுனை அடைய வேண்டாம், திருவானை பார்க்க வேண்டாம், புஷ்கரம், அயோத்தி, துவாரகா இந்த க்ஷேத்திரங்களுக்கெல்லாம் செல்லவே வேண்டாம். யார் ஒருவர் துலா மாதத்தில் காவிரியில் ஒரே முறை ஸ்நானம் செய்கிறாரோ அவர் அடையக்கூடிய பலனுக்கு அளவே இல்லை. மக்கள் கங்கை கங்கைன்னு சொல்கிறார் இல்லையா, அந்த கங்கை காவிரியிடம் என்ன செய்ய முடியும்? காவிரி என்னும் புண்ணிய நதி இருபுறம் ரங்கநாதரை சூழ்ந்திருக்கிறாள். அதைவிட உயர்ந்த நதி தட்சிண கங்கை என்று அவள் போற்றப்படுகிறாளே. ஜனங்களே, நாம் அளவற்ற பாபங்களை செய்து விட்டோமே, அவசியம் நரக்கத்தில் விழுந்த அளவற்ற துயரத்தை அடைய போகிறோம். இனி என்ன செய்வது, எங்கே போவோம், யாருடைய கால்களில் விழுவோம் என்று பயப்படவே வேண்டாம்னு சொல்லி காவிரி நதி அலைகள் என்ற கைகளை தூக்கி கர்ஜனை செய்து கொண்டு கோஷமிட்டு வருகிறாளாம். அதை கண்டும் கேட்டுமா காவிரியின் மகிமையில் ஒருவன் சந்தேகப்படுவான். நான் காவிரி, என்னுடைய கணவர் பார்க்கடல், எங்கள் இருவருக்கும் உண்டானவள் மகாலட்சுமி என்னும் பெண். இந்த பெண்ணுக்கு சமமான கணவர் ரங்கநாதன். எங்களுடைய ஜாமாத்தான மருமகன் ரங்கநாதனுக்கு நான் என்ன உபச்சாரம் செய்ய போகிறேன்னு எண்ணி சாமரம், சந்திரம், சந்தனம், உயர்ந்த ரத்னங்கள், முத்துக்கள் இதையெல்லாம் தன்னுடைய அலைகழ்ந்த கைகள்னால கொண்டு வந்து உபச்சரிக்கிறாள் காவிரி அன்னை. இப்படி பல படிகளால் உயர்ந்த காவிரியில் ஸ்நானம் செய்வதால் சகல பாபங்களும் போகும். திரௌபதியே, பாண்டவர்களே, நீங்கள் உங்களுக்குள் ஒருவருக்கு மனைவியாக திரௌபதி இருக்கும் போது மற்றவர் பார்த்தால் அந்த பாபத்தை போக்க காவிரிக்கு சென்று ஸ்நானம் செய்ய வேண்டும்னு நாரதர் சொல்றார். அரசே, அதிகம் ஏன் சொல்லணும், சுருக்கமா சொல்றேன் கேளு. காவிரி நீர்ல உள்ள ஆறறிவில்லாத ஜந்துக்கள்லாம் இருக்கு இல்லையா, அது கூட ஸ்வர்க்கத்துக்கு செல்கின்றன இந்த காவிரி ஸ்நான புண்ணியத்தால். அப்படி இருக்க ஸ்ரத்தையுடன் ஸ்நானம் செய்பவர் போகத்தையும் மோட்சத்தையும் உடன் அடைவார். முன்னொரு சமயம் காவிரி ஜலத்தோடைய ஒரே ஒரு திவிலை பட்டவுடன் ஒரு பன்றியானது தன்னுடைய பாவம் நீன்று அந்த க்ஷணத்திலேயே ஸ்வர்க்கம் சென்றது. நாரதர் இப்படி பாண்டவர்களுக்கு சொல்றார். இந்த கதையை நாம் அடுத்த பதிவில் பார்க்கலாம். இவ்வளவு மகிமை பொருந்திய இந்த துலா மாதத்தில் ஒரு நாளேனும் காவேரி ஸ்நானம் செய்ய முயற்சிக்கலாம். ஸ்ரீரங்கம், மயிலாடுதுறை சென்று காவிரி துலா கட்டத்தில் சங்கல்பம் செய்து கொண்டு ஸ்நானம் செய்யலாம். இன்னும் உயர் பலன் நிச்சயம். இயலாதோர் அவரவர் வீட்டிலேயே அதிகாலை சூரிய உதயத்திற்கு முன் காவிரி மனதில் தியானித்து ஸ்நானம் செய்து துலா புராணம் கேட்டு உயர் பலன் பெறுவோம். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நல்லதே நடக்கும். நமஸ்காரம்.